எங்கே தனிஞ்சு செல்வதும் நம்ம தளபதிக்கு தெரியுங்க. எங்க துணிஞ்சு செல்வதும் நம்ம தளபதிக்கு தெரியுங்க. ஆனா எங்கேயும் வலிந்து செல்வது அவருக்கு தெரியவே தெரியாதுங்க. அதுதான்டா நம்ம thalapathy Vijay அண்ணா tvkthalaivar. ஆமாங்க, மனித நேயத்தில் மாணிக்கங்க, மனித அன்பில் பைரவர் தலைவாங்க, மனித பாசத்தில் பொன்மன செல்வருங்க, மனித தர்மத்தில் கர்ணருங்க, கர்ணரு. ஆமாங்க, இன்னைக்கு அவரோட தொண்டர்கள்லாம் 10,000 வாட்டர் பாட்டிலு, 2000 20,000 வாட்டர் பாட்டில்னு மக்களுக்கு தர்மம் பண்றதுக்கு ஆரம்பிச்சு ஆயிடுச்சுங்க. 2010க்கு முன்னாடி இருந்தே அவர் பிறந்ததுல இருந்தே தன்னோட ஒரு பகுதியை வந்து அவர் தர்மம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு. ஆமாங்க, அந்த மாதிரி செல்லும் இடமெல்லாம் பைரவருக்கு தலைவாவுக்கு அது வாழ்த்துக்களும் வாய்ப்புகளும் அந்த வாழ்த்துக்களும் அப்படி மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து வந்து பாக்குறாங்களே, அந்த வாய்ப்பை சொல்றேங்க. கண்டிப்பா இந்த வாழ்த்துக்கள் எல்லாமே, இந்த வாய்ப்புகள் எல்லாமே நாளைய கோட்டையில நம்ம அண்ணன் வரான், இந்த கூட்டம் இல்ல, நம்ம அண்ணா வந்து நிக்க அந்த கூட்டம் பேச அப்படின்ற மாதிரி கண்டிப்பா இந்த நேற்று வர தளபதி இன்று முதல் மாறும் தலை வீதின்ற மாதிரி கோடி மக்கள் ஒசத்திட கோடிகளை உதறிட்டு கண்டிப்பா அண்ணன் வந்து இந்த மக்களை பார்க்கும். இந்த இன்னைக்கு நாமக்கல்ல மிதந்துட்டாங்க. ஒரு ஊரே ஒரு அங்கதான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒரு கூட்டம், எண்ணிக்கை இல்லாத கூட்டம், எண்ணங்கள் எந்த எண்ணிய எண்ணம் ஈடேற அண்ணன் கொண்ட அந்த அன்பு வெள்ளத்துல மக்களை பாக்கறப்ப என்ன மனுஷங்க, தெய்வங்க. கண்டிப்பா தென்னாடுடைய சிவனே வந்த மாதிரி அப்படி சிவனேன்னு வந்து அந்த பேசின அந்த சில நொடிகள் வந்து ஒரு நிமிஷம் கூட நமக்கு வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. அந்த நொடிகள் கூட நிமிஷமாகி, நிமிஷம் கூட மணியாகி, மணி கூட ஒரு நாளா ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரி மக்களை வந்து அவர் பார்த்த அந்த அன்பு பாச போராட்டத்தின் பாராட்டு விழா கண்டிப்பா கோட்டையில நடக்கத்தான் போகுது. 2026 இந்த தமிழகத்தின் மறு உயிர்.